பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழு நீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானு காலே. ஏ திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது திரு ஆரூர் தலத்தோட தரிசனத்தை பார்க்கவிருக்கிறோம். இந்த மார்கழியில் நம்ம நிறைய கோவிலோட தரிசனம் மற்றும் நிறைய மார்கழி வழிபாடு, அப்புறம் வந்து நிறைய கோவிலில் இந்த மாதத்திலே மட்டும் ஒரு சிறப்பு பூசைகள் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு நாளும் அந்த திருவெம்பாவை பாடல் மற்றும் விளக்கத்தோட நம்ம இரண்டு இரண்டு பதிவாக நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் நாம் இன்று பார்க்கவிருப்பது திருவாரூர். இங்கே வந்து உங்களுக்கே தெரியும், கோவிலுக்குள்ள கோவில், ஒரு 3 கோவில் இருக்கிறது. அத்தனை கோவிலையும் வந்து நம்ம ஒரு 20 நிமிடத்தில் வந்து தரிசிக்கவிருக்கிறோம். தேவாசிரியர் மண்டபம், கமலாலயம் திருக்கோவில், கமலாலயம் அந்த மாற்றுரைத்த விநாயகர்லேருந்து நம்ம ஆரம்பித்து பார்க்குறோம். அப்புறம் கோவிலில் முன்னாடி வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் இவங்கெல்லாம் பாடிய பாடல்கள், அப்புறம் அந்த தலத்து திருப்புகழ், இது எல்லாமே அந்தந்த இடத்துல இருக்கும்போது அப்படியே அதில் வந்து பாடியிருப்பேன். ரொம்ப அற்புதமான ஒரு தல தரிசனம். நமிநந்தி அடிகள் இந்த கோவிலோட, அதுக்கப்புறம் மனுநீதி சோழனோட சிற்பம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அதோடு வந்து இந்த பதிவு நிறைவு பெறும். அனைவரும் இந்த நல்ல நாளில் இந்த மார்கழி திருநாளில் வந்து, ஏன்னா இறைச்சிந்தனைக்கு உள்ள மாதம் இல்லைங்களா, அதனால் வந்து நம்ம நிறைய திருமுறைகள்லாம் பாடணும், நிறைய கோவில் தரிசனம் பண்ணணும். இது என்னோட பதிவுகள் எல்லாமே வீட்டை விட்டு யாரும் வெளியில் போக முடியாது, எல்லா பக்கமும் செல்ல முடியாது, செல்ல வாய்ப்பு இருக்காது இன்னைக்கு உள்ள கால சூழ்நிலையில் அப்படிங்கிறவங்களுக்காக வீடு தேடியே நீங்கள் அத்தனை தரிசனத்தையும் பார்ப்பதற்காக மட்டுமே இந்த பதிவுகள் அனைத்தும் வருகிறது. அனைவரும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருக்கோவில் கோபுர தரிசனம், நுழைவாயில். இதுதான் வந்து மாற்றுரைத்த விநாயகர். அதாவது திருமுதுகுன்றத்தில் வந்து சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து சுவாமி கிட்ட பொருள் பெற்று அதை வந்து அங்கே உள்ள மணிமுத்தாறில் போட்டு திருவாரூர் கமலாலயத்தில் எடுக்கிறார் இல்லைங்களா? அப்போ அதை எங்கன்னு தெரியாதப்ப இந்த மாற்றுரைத்த விநாயகர் தான் வந்து அவருக்கு வந்து அறிவுறுத்துகிறார், இந்த இடத்துல இருக்கிறது அப்படின்னு சொல்லி இவர் தான் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பொண்ணும் வந்து சரியாக இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இவர் தான் சரியாக இருக்குன்னு சொல்ல விநாயகர். அப்புறம் பாருங்கள் கமலாலயம், அந்த கோவிலுக்கு தெப்பக்குளத்துக்கு நடுவில் ஒரு அற்புதமான ஒரு கோவில். சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து திருவாரூர் எம்பெருமானை தரிசிக்கும் ஒரு அற்புதமான காட்சி. திருவாரூர் திருக்கோயில் வெற்றி விநாயகர் கோபுரம் பாருங்க. முருகன் கோவில், கண்ணப்ப நாயனார். வெற்றி விநாயகர். இவங்க எழுதின பாட்டெல்லாம் இதிலே போட்டு. சித்தம் தெளிவீர்கள் அத்தனாரூரையே பக்தி மலர்த்துவ முக்தியாகுமே. துன்பம் துடைப்பீர்கள் அன்பனணியரூர் நண்பன் மலர்த்துவ இன்பமாகுமே. சீரூர் சம்பந்தன் ஆரூரை சொன்ன பாரூர் பாடலார் பேரார் இன்பமே.
இன்னும் 9 பாட்டு இருக்கா? 3 பாட்டு தான் இருக்கு.
நிலை பெருமாறென்னுது நெஞ்சே நீவா நித்தமம் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அழகிட்டு மெழுகும் இட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கராசைய போற்றி போற்றி என்றும் அலைப்புணல் செஞ்சடைய மாதி என்றும் ஆரூரா என்றென்றே அலரானில்லே. பொன்னுமை பொருளும் தருவானே போகமும் திருவும் புணர்ப்பானே பிள்ளையன் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை இன்ன தன்மையல் என்றறி ஒண்ண எம்மானை எழி வந்த பிரானை அன்னம் வைகும் வயற்பழனத்தனே ஆரூரானை மறக்கலுமாமே.
திருவாரூர் தலத்தில் உள்ள 63 நாயன்மார்கள். ஏன்னா மற்ற எல்லா கோவில்லையும் இருந்தாலும் இந்த கோவிலில் தான் வந்து திருத்தொண்ட தொகை பாடிய கோவில் இல்லைங்களா? அதனால் வந்து மிகவும் சிறப்பு. இந்த 63 நாயன்மார்களோட முடிவில் பார்த்தோம்னாக்கா சுந்தரமூர்த்தி நாயனார் வந்து திருவஞ்சைக்களத்திலிருந்து தானனை முன்படைத்தான் அப்படிங்கிற பாடல் பாடி அந்த யானையில் மேலே கைலைக்கு போவார் இல்லைங்களா? பூலோகத்திலேருந்து கைலைக்கு போகிற ஒரு அற்புதமான ஒரு காட்சி வந்து ரொம்ப சிறப்பாக வந்து அங்கே ஓவியத்தில் வந்து தீட்டியிருக்காங்க. அந்த அற்புதமான காட்சி பாருங்கள், ரொம்ப சிறப்பாக வந்து அழகாக புடைப்புச் சிற்பமாக இந்த கோவிலில் வந்து இருந்தது. அது என்னால் முடிந்த அளவுக்கு நான் வந்து அதை பதிவு பண்ணியிருக்கேன். எம்பெருமான் கையிலையில் அமர்ந்து அழகாக காட்சி தரும் நிகழ்வு. சகஸ்ரலிங்கம்.
இது வந்து ஆரூர் புற்றிடம் கொண்டாரோட கலசம். இது வந்து தியாகேசர். பிக்ஷாடனார். அனுக்கிரக நவக்கிரக சன்னதி. நீதான் எத்தனையாலும் நெடூழி கிருபையாகி மதான தனமாக மஞான கழல் தாராய் வேதாமை துணவேளே வீராசர் குணசீலா ஆதார தொழியானே ஆரூரில் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சிங்காரவேலர். மெய்கண்டார், அருள்நந்தி சிவம், மறைஞான சம்பந்தம், உமாபதி சிவம், தோத்திர நாயன்மார்கள். எம்பெருமான் இங்கே பாருங்க, எல்லாம் ஒரே மாதிரி வரிசையில் இருக்காங்க. இங்கே நவக்கிரகம் வந்து வரிசையாக இருக்கிறது. எவ்வளோ அற்புதமாக இருக்குன்னு. இங்கே வந்து எல்லாம் சுவாமியோட அந்த சிற்பம் எல்லாம் சித்திர ஓவியம். சந்திரசேகர். காலபைரவர். நீலோத் பலாம்பல் சன்னதி. இங்கே வந்து திருவாரூர், திருவாரூர் பூங்கோயில், திருவாரூர் அரநெறி அப்படின்னு 3 கோவில் வந்து இதுக்குள்ளேயே இருக்குது. இங்கே ஒரு எம்பெருமான் இருக்கார்.
அல்லியங்கோதை எனும் நீலோத்பலாம்பாள் சுவாமி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த தலம் தான் வந்து அருள்மிகு அசலேஸ்வரர் சந்நிதி. இது வந்து நமிநந்தி அடிகள் நீரால் வந்து விளக்கிடப்பட்ட தலம். அறநெறியப்பர். இதுதான் வந்து திருவாரூர் அறநெறின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த கோவில்.
பாடல் பெற்ற ஸ்தலம். கோயில் உள்ள இளங்கோயில்.
இளங்கோவிலுக்குள்ள ஒரு கோவில். வாங்க பார்க்கலாம். அசலேஸ்வரர் சமேத வண்டார்குழலி. ஆரூரில் உள்ள எல்லா சுவாமியும் இருக்காங்க. திருமூலட்டானர், அசலேஸ்வரர், தியாகேஷர், நீலோத்பலாம்பாள், கமலாம்பாள் எல்லா சுவாமியும் தரிசிக்கலாம். இங்கே இதோட சிறப்பு இந்த கோவிலில் பாருங்கள். நமிநந்தி அடிகள், செருத்துணை நாயனார், கழற்சிங்க நாயனார், செருத்துணை நாயனார் பூமாலியை கட்டின இடம் இதுதான். இங்கே பாருங்கள், இந்த இடம்தான். விறன்மிண்ட நாயனார், தண்டியடிகள். அவரை பற்றி உங்களுக்கே தெரியும். இவர் வந்து எத்தி புகினும் எமக்கொரு தீதிலை தெத்தேயன முரன்றெம்முள் உழிதர்வர் முத்தி அனையதோர் மூவிலை வேல் பிடித்து அத்தி நிறத்தார் அறநெறியாரே. பொருள் மன்னனை பற்றி புட்பங்கொண்ட மருள் மன்னனை ஏற்றி வாளுடன் ஈந்து கருள் மண்ணும் கண்டம் கருக்கனஞ்சொண்ட அருள் மன்னர் ஆரூர் அறநெறியாரே.
சுவாமி பொன்னம்பலக்கூத்தன். சுவாமி அம்பாள் ரெண்டு பேரும் ஒரே இடத்துலயே இருக்காங்க பாருங்க. அறநெறியப்பர் சுவாமி. அடிகள் நமிநந்தி அடிகள் நீர்னாலே விளக்கேற்றினவர் இந்த இடத்துல தான். ரொம்ப அற்புதமாக. இங்கே எல்லாருக்குமே இருக்குது. செருத்துணை நாயனார், கழற்சிங்க நாயனார். கங்காதேவி. மனுநீதி சோழன் நினைவு கல்தேர்.
குழந்தை இருக்கு பாருங்க. இது பையன் பாருங்க. இது தேர் கால் கடியில்.
ஆ.
அங்கே பசு கன்றுக்குட்டியோட இருக்கு.
குழந்தைய இது பண்ணுறது மனுநீதி சோழன்.
இது பையனு. பையனை.
ஆ, அவரோட பையனை தான். இங்கே பசு இருக்குமா.